நம்ம அமைச்சர் udhayanidhi Stalin இருக்கார்ல, அவர் நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வியை கேட்டுவிட்டாரு போன வாரம். நாங்க என்ன ஏடிஎம்மா வச்சிருக்கோம்னு கேக்குறீங்கல்ல, நான் உங்க ஒப்பை வீட்டு காசுவா கேட்டேன்? எங்க வரி பணத்தை கேட்டோங்க. நாங்க கொடுக்குற வரி பணத்துல தானே அவ்வளவு வேலை பாக்குறீங்க, அந்த வரி பணத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டார். ஒரு கட்சி தலைவரா யார் வேணாலும் வரலாம். அந்த கட்சிக்குள்ள யார் ஆளுமை செலுத்துகிறார்களோ, யார் பெரிய பின்புலம் வச்சிருக்காங்களோ அவங்க ஜெயிச்சு வரலாம். அது அப்பா தாத்தா யாராவும் இருக்கலாம், அல்லது புதிய தலைவர்களும் வரலாம். அதெல்லாம் கட்சிக்குள்ள நடக்கிற விஷயம். உங்க பெருமையை காட்டிக்கிறதுக்கு மூவாயிரம் கோடியில செலவச்சிங்களே பட்டேலுக்கு, எதுக்கு? ஏன்னா குஜராத்ல பட்டேல் சாதி அதிகம், பட்டேல் சாதி பெரிய தொழிலதிபர்களா இருக்கிறாங்க, பட்டேல் சமூகத்திற்கென்று ஒரு பெரிய ஓட்டு வங்கி இருக்கு. அதனால எங்க வரி பணத்தை எடுத்து மூவாயிரம் கோடிக்கு செலவு வைப்பீங்க. இது யார் அப்பா ஓட்டு காசுங்கக்கா? கேட்போம்ல, நாங்க தொடங்கி விட்டீங்க, அப்புறம் முடிக்க வேண்டியது எங்க பொறுப்பு இல்ல. வணக்கம் தோழர்களே, tamilnadu ல நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னு இருக்கிறத காட்டுறதுக்கே எதையாவது பேசிட்டு திரியிற ஒரு கும்பல் இருக்குன்னா, ஒரு கட்சி இருக்குன்னா அது ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல், காவி கும்பல். சரிங்க, காவி கும்பல் தான் அப்படின்னா இந்த கும்பல் எதையாவது ஒரு ரவுடித்தனம் பண்ணி எங்கேயாவது ஏட்டிக்கு பூட்டிக்கா பேசி எகனைக்கு மொகனையா பேசி புடனில மிதி வாங்கிட்டு வரதே இதுக்கு பொழப்பா போச்சுங்க. அதுக்கு பெரிய உதாரணம் நம்ம அண்ணாத்த ஆட்டுக்குட்டி. அவர் தான் ஒரு பக்கம் மிதி வாங்குறான்னா ஆளுநர் ஆயிட்டாங்களா நம்ம அக்கா. ஒரு கெத்த மெயின்டைன் பண்ண வேண்டியதானே, வெத்தா நின்னு அடி வாங்குறதே நம்ம அக்காவுக்கு பொழப்பா போச்சு. அதாங்க நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் தான் சொல்றேன், என்னதான் இருந்தாலும் நம்ம அக்கா இல்லையா? இதுல என்னன்னா அக்காவுக்கு கோபம் வந்துடுத்து. எப்படியா கோபம் வந்துச்சுன்னா, நம்ம அமைச்சர் udhayanidhi Stalin இருக்கார்ல, அவர் நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வியை கேட்டுவிட்டாரு போன வாரம். அது என்ன கேள்வி அப்படின்னா, நாம ஐயாயிரத்தி அறுபது கோடி ரூபாய் இடைக்கால நிவாரணமா கேட்டோம். முழு தொகை கூட அது கிடையாதுங்க. அதுக்கே காசு கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு பழைய கணக்கெல்லாம் தூக்கிட்டு வந்து ஒரு ஏழு மாசத்துக்கு முன்னாடி ஆறு மாசத்துக்கு கொடுத்த ரெண்டு காசை எடுத்துட்டு வந்து போட்டு இந்த பணத்தை செலவழிச்சுக்கோங்க அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. ஐயோ, அந்த காசு இருபத்தி ரெண்டு மாநிலங்களுக்கு கொடுக்கும் போது எங்களுக்கு கொடுத்தது. இப்ப ஸ்பெஷலா எங்க ஊர்ல பயங்கரமான வெள்ளமும் புயலும் வந்திருக்கு, மக்களை காப்பாத்தனா எங்களுக்கு பணம் கொடுக்கேன்னு கேட்டா அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லும் போது வேடிக்கை பார்ப்போம். அப்ப கேட்டாரு, ஏங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்கல்ல, நாங்க என்ன ஏடிஎம்மா வச்சிருக்கோம்னு கேக்குறீங்கல்ல, நான் உங்க ஒப்பை வீட்டு காசுவா கேட்டேன்? எங்க வரி பணத்தை கேட்டோங்க. நாங்க கொடுக்குற வரி பணத்துல தானே அவ்வளவு வேலை பாக்குறீங்க, அந்த வரி பணத்தை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டார். இந்த கேள்வி காவிகளுடைய காதை கிழிச்சிருக்கு. இந்த கேள்வி கொதிக்க வச்சிருக்கு. அதுல ஸ்பெஷலா குதிச்சது எங்க அக்கா தான். தமிழிசை அக்கா கடும் கோவப்பட்டாங்க. அப்ப வந்து என்ன கேக்குறாங்க, நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி நான் கேட்பேன் அப்படின்னு வந்து கேட்டு கடைசியில அடி வாங்கிட்டு போற மாதிரி ஆயிப்போச்சு நிலைமை. இதுல என்னன்னா, அக்கா சீரியஸா கேள்விகளை அடுக்க கொஞ்சம் கூட சீரியஸ்னஸ் இல்லாம அசால்ட்டா அலற விட்டுட்டு போயிருக்காரு நம்ம udhayanidhi ஸ்டாலின். அதுதான் இன்னைக்கு ஊருக்குள்ள பேச்சேன்னு வச்சுங்களேன். அதாவதுங்க, udhayanidhi ஸ்டாலினுக்கு நான் ஒரு அட்வைஸ் பண்ணிக்கிறேன். ஒரு அக்கா உசுரை கொடுத்து பேசுறாங்க, உசுரை கொடுத்து கேள்வி கேட்கறாங்க. நீங்க அதுக்கு ஒரு நாலு வரி பதில் சொல்லியிருக்கலாம். நீங்க நொட்டாங்கையில தட்டிட்டு போனீங்கன்னா அந்த அக்கா ஆளுநரா இருக்கணுமா இல்ல வீட்டுக்கு போகணுமான்னு முடிவு பண்ண விட்டுருவீங்க போல இருக்கே. பாவங்க நம்ம அக்கா அந்த மாதிரி கேட்டு விட்டாருங்க. அப்புறம் அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு இன்னைக்கு எங்க அக்கா ரொம்ப நொந்திருப்பாங்க பாவம். இதுதான் இன்னைக்கு ஊருக்குள்ளெல்லாம் ஒரே பேச்சு, பயங்கரமான அடி விழுந்துருச்சாம்ல அப்படின்னு. அதைத்தான் நம்மளும் பேச போறோம். உங்களுக்கு நல்லா தெரியுங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி காசு இல்லை அப்படின்னு நாங்கன்னா ஏடிஎம்மா அப்படின்னு நெஞ்ச தூக்கிக்கிட்டு கேட்டாரு நம்ம காவிகளினுடைய சங்க தலைவர்கள் எல்லாம். அப்படி கேட்டபோது இங்க வா, நான் உங்க ஒப்பா வீட்டு காசை கேட்டேன், இல்லை உன் காசை கேட்டேனா? இல்ல இல்ல, நான் கட்டியிருக்கேன் லட்சக்கணக்கில் லட்சக்கணக்கான கோடி கட்டியிருக்கேன் வரியா, அந்த கோடி கணக்கில் நான் கட்டின வரியிலேருந்து எனக்கு காசை குடியா அப்படின்னு கேட்டார் இல்லையா? அதுல நம்ம அக்காவுக்கு கோபமாயிடுத்து, வருத்தமாயிட்டாங்க. ஒரு ஆளுநராக இருந்தும் நான் கேட்கலன்னா அது நியாயமா இருக்காதுன்னு இறங்கினவங்க, உங்க கட்சியை பத்தி நான் கேட்கிறேன், இதெல்லாம் உங்க தாத்தா வீட்டு கட்சியா உங்க அப்பா வீட்டு கட்சியா அப்படின்னு சொல்லிட்டு உங்க அப்பா வீட்டு கட்சியா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு. ஆஹ் அக்கா சொன்னாலும் சொல்லாட்டினாலும் அது உங்க தாத்தா வீட்டு கட்சி தான். ஏன்னு கேக்குறீங்களா? இங்க இருக்கிற யாருமே வந்து வந்து அப்படியெல்லாம் மேல வர முடியாது. இதே கட்சியில அண்ணாவினுடைய மரணத்திற்கு பின்னாடி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அந்த கட்சியை வலுவா வச்சிருந்தவர்ல கலைஞர் ஒருத்தர். சமூக நீதி திட்டங்களை மக்கள் மன்றத்துல கொண்டு வரணும், இந்தியாவிலே நான் தான் மிகச்சிறந்த முதலமைச்சராக இருக்கணும்ன்றதுக்காகவே அத்தனை சமூக நீதி திட்டங்களையும் திட்டமிட்டு மக்களுக்கு கொண்டு வந்தார். இந்தியாவிலே முன்னோடி மாநிலமாக தமிழ்நாட்டை கொண்டு வந்தவர்ல அவரு. அவர் கட்சி, அவருக்கு பின்னாடி வந்தது அவங்க பையன் ஸ்டாலின். ஸ்டாலின் வந்தார்ல, அவர் என்ன சும்மா வந்தாரு? பதினாலு வயசுல கொடியை பிடிச்சி தெரு தெருவா நாடகம் போட்டு கட்சிக்காக வசூல் பண்ணி முட்டி மோதி தலைவரானதே அவங்க அப்பா இறந்த பிறகு. புரியுதாக்கா? வேணா udhayanidhi ஸ்டாலின் நீங்க சொல்லுங்க. அவருக்கு உண்மையிலே நீங்க சொன்ன மாதிரி அவங்க அப்பா தாத்தாவுடைய கிரேஸ்ல தான்க்கா அவர் வந்தார். ஆனா ஒண்ணு, அவர் மந்திரி ஆவார்னா மக்கள் ஆசை பண்ணுமே. நான் என்ன சொல்றேன், ஒரு கட்சி தலைவரா யார் வேணாலும் வரலாம். அந்த கட்சிக்குள்ள யார் ஆளுமை செலுத்துகிறார்களோ, யார் பெரிய பின்புலம் வச்சிருக்காங்களோ அவங்க ஜெயிச்சு வரலாம். அது அப்பா தாத்தா யாராவும் இருக்கலாம், அல்லது புதிய தலைவர்களும் வரலாம். அதெல்லாம் கட்சிக்குள்ள நடக்கிற விஷயம். ஆனா வெளிய முதலமைச்சரா வரணும்னாலோ ஒரு அமைச்சரா வரணும்னாலோ அது அந்த கட்சி முடிவு பண்றது இல்ல, மக்கள் முடிவு பண்றது. ஒருத்தர் வர்றாரு, உங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லைன்னா அவரை வர விடாம அவர் எம்எல்ஏவா நின்னாருன்னா தோக்கடிச்சு வீட்டுக்கு அனுப்புங்க. அது செய்யல இல்ல, மிகப்பெரிய வெற்றியில அடைஞ்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா udhayanidhi அவர்கள் அரசியலுக்கு புதுசா இருக்கலாங்க, ஆனா கத்துக்கிட்டே இருக்காருல்ல. அவருடைய சொந்த தொகுதியில இறங்கி நின்னு அடிச்சு உதயண்ணா உதயண்ணா அப்படின்னு பெண்களும் குழந்தைங்களும் சின்ன பசங்களும் கொண்டாடுற அளவுக்கு அவர் வேலை பார்த்தார்ல. எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக ஆட்கள் கூட நான் நினைச்சதை விட நல்ல மனுஷனா இருக்காருப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி நடந்து காமிச்சார்ல. இன்னைக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் விளையாட்டு துறைக்குள்ள என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு உட்கார்ந்துருக்காருல. அதுல குற்றம் இருந்தா சொல்லுங்க.
இல்லைன்னா மக்கள் மன்றத்துல பிரச்சாரம் பண்ணுங்க, இவங்களெல்லாம் வரக்கூடாதுப்பா, இது அதிகாரம் அப்படின்னு சொல்லுங்க, அதானே சரியா இருக்கும். அதுல எனக்கு பல கேள்வி இருக்குங்கக்கா. உங்க கட்சியில இருக்கிற தலைவருடைய பிள்ளைங்க பூரா மந்திரியா இருக்குங்க. சிம்பிளா ஒரு உதாரணத்தை சொல்லவா, எல்லாருக்கும் தெரியணுன்றக்காக. கிரிக்கெட் போர்டு இருக்குல்ல, கிரிக்கெட் சங்கம், அந்த கிரிக்கெட் சங்கத்தினுடைய இந்திய தலைவர் யாரு? ஜெய்ஷா தானே. ஜெய்ஷா வந்து அப்படியே உடல் உழைப்பால உழைச்சு உழைச்சு மேல வந்த கிரிக்கெட் வீரரா, விளையாட்டு வீரரா? இல்ல இல்ல. அவர் எப்படிங்க வந்தாரு? ஏன்னா அவர் அமித்ஷாவுடைய பையன். அவர் எப்படிங்க ஆசிய தெற்காசிய கிரிக்கெட் போர்டோடைய தலைவரா வந்தாரு? ஏன்னா அமித்ஷாவுடைய பையன். புரியுதுங்களாக்கா? இப்போ உங்களுக்கு புரியுதுக்கா சொன்னேன் இது. அப்புறம் கிர்காடுகள், புலிகள் வாழக்கூடிய கிர்காடுகள் குஜராத்ல முன்னாள் முதலமைச்சர் அந்த அம்மாவுடைய மகளுக்கு இருநூத்தி நாற்பது ஏக்கர் ஒதுக்குறீங்களே, அதெல்லாம் என்னக்கா? நான் என்ன கேட்கிறேன், உங்க ஆளுங்க லிஸ்ட்டை போட்டா லிஸ்ட் பெருசாகும், அடிஷனல் சீட்டு வாங்குற அளவுக்கு லிஸ்ட்ல இருக்கீங்க. அப்ப அப்பா அம்மா ஆத்தா உள்ள இருந்தாதான் அந்த பிள்ளைங்க முதலமைச்சராவோ மற்ற இடங்களையோ வர முடியுது உங்க கட்சியிலையும். அப்ப யோகியமாலாம் நீங்க பேசக்கூடாது, நம்ம கிட்ட இருக்கு, நம்ம அதை சரி பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு போகணும், சரிங்களா? கலைஞர் உரிமை தொகைன்னு பேர் வச்சீங்களே, அது என்ன உங்க காசா, அது மக்கள் காசு தானே அப்படின்னு கேட்டாரு. நியாயமான கேள்விங்க. மோடி ஆவாஸ் கர்குல் யோஜனான்னு ஒரு திட்டம் இருக்குக்கா, ஆளுநரக்கா, தமிழிசைக்கா. மோடி ஆவாஸ் கர்குல் யோஜனா, இந்த திட்டம் என்ன? புதுசா வீடு கட்டி கொடுக்குற திட்டம். மகாராஷ்டிராவில் இருக்கிற ஏக்நாத் ஷிண்டே என்கிற துரோகி ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாரு. ஆனா மோடியோடைய பேர்ல. அவர் இருந்து வளர்ந்து கஞ்சி குடிச்சு வளர்ந்தது எல்லாமே சிவசேனாவில. அந்த கட்சியை உடைச்சு மோடிக்கு கால் கழுவி இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஆயிட்டாரு. அவர் மோடி பேர்ல திட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. உம் மோடி ஆவாஸ் கர்குல் யோஜனா எதுக்கா? மோடி அப்பா வீட்டுல இருந்தா கொண்டு வந்தாரு காசு, இல்ல ஏக்நாத் ஷிண்டேயோட அம்மா வீட்டுல இருந்து கொண்டு வந்தாங்களா? இல்ல இல்ல, அதுவும் மக்கள் காசு தானே. இன்னொரு சிம்பிளா புரியுற மாதிரி கேட்கவாங்கக்கா. நம்ம குஜராத் அலகாபாத்துல ஒரு ஸ்டேடியம் இருக்கேங்க்கா. எண்பத்தி ரெண்டுல ஆரம்பிச்ச ஸ்டேடியம் பழுதாயிடுச்சுன்னா அதை உடச்சு கிடச்சு கட்டி புதுசாக்கணுமே. அந்த ஸ்டேடியத்துக்கு இப்ப என்னங்கக்கா பேரு? முன்னாடி பட்டேல் ஸ்டேடியம், சர்தார் வல்லபாய் பட்டேல் பேர்ல அந்த ஸ்டேடியம் இருந்துச்சு. இப்போ மோடி ஸ்டேடியம். ஏக்கா மோடி என்ன அவங்க அம்மா வீட்டுல இருந்து சொத்தை பகிர்ந்துட்டு இருந்தாரா? அதுலதான் வந்து கட்டி மக்களுக்கு கொடுத்தாரா? இல்ல இல்ல, எங்க வரிப்பணம் தானே. அப்புறம் என்ன புதுசா கேட்குறீங்க? உங்களை கூட்டணியில வச்சிருந்தாங்களே அதிமுக, அதுல அம்மா உணவகம்னு ஒண்ணு திறந்திருந்தாங்களே, அது எந்த அம்மான்னு தெரியுமா உங்களுக்கு? ஓகே, அம்மா மினி கிளினிக்னு ஒண்ணு இருந்துச்சு, அது எந்த அம்மான்னு தெரியுமா? ஓ, அதெல்லாம் கேள்வி கேட்டா ஒத்த சீட்டு கூட கொடுக்க மாட்டாங்கன்ற பயமா? ஹா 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 அக்கா பாத்தீங்களா, ஏப்ப சாப்பையா இருந்தா இடையில விட்டு அடிப்பீங்க. அப்புறம் இந்த உங்க பெருமையை காட்டிக்கிறதுக்கு மூவாயிரம் கோடியில செலவச்சிங்களே பட்டேலுக்கு, எதுக்கு? ஏன்னா குஜராத்ல பட்டேல் சாதி அதிகம், பட்டேல் சாதி பெரிய தொழிலதிபர்களா இருக்கிறாங்க, பட்டேல் சமூகத்திற்கென்று ஒரு பெரிய ஓட்டு வங்கி இருக்கு. அதனால எங்க வரி பணத்தை எடுத்து மூவாயிரம் கோடிக்கு செலவு வைப்பீங்க. இது யார் அப்பா ஓட்டு காசுங்கக்கா? கேட்போம்ல, நாங்க தொடங்கி விட்டீங்க, அப்புறம் முடிக்க வேண்டியது எங்க பொறுப்பு இல்ல. அதுல அக்கா இன்னொரு கேள்வி கேட்டாங்க பாருங்க, அதுதான் பயங்கரமான கேள்வி. தம்பி udhayanidhi இப்படியே பேசிட்டு இருந்தாருன்னா இந்தியா கூட்டணியா இருக்கட்டும் மக்களா இருக்கட்டும் எதிர்மறை தலைவரா அவரை பார்ப்பாங்க. அப்படின்னா என்னன்னா நெகட்டிவா பார்ப்பாங்களாம். புரியுறதுக்காக சொல்றேன், நெகட்டிவா பார்ப்பாங்களாம், என்ன ஏன் ஆளு அப்படின்னு பார்ப்பாங்களாம். அதனால உங்க வார்த்தையை அடக்குங்கன்றாரு. அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க. நாங்க என்ன வார்த்தை பேசணும், எப்படி பேசணும், எந்த மொழியில பேசணுன்றதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாதுக்கா, அது உங்க வேலை இல்ல. நான் பேசுற வார்த்தையை நான் தான் தீர்மானிப்பேன். யாருக்கு எதிராக பேசுறேன், என்ன வார்த்தை பேசுறேன்றதை நான் தீர்மானிச்சுப்பேன். உங்க ஸ்கேலை தூக்கிட்டு ஓடி வராதீங்கக்கா. அப்புறம் புரியுற மாதிரி ஒண்ணு சொல்றேன் உங்களுக்கு. எதிர்கட்சிகள்லாம் இவரை வந்து ரொம்ப கேவலமா பேசுவாங்க, இந்தியா கூட்டணியெல்லாம் பயங்கரமா இவரை வந்து நெகட்டிவா பார்ப்பாங்க, அப்படிதானே? இந்த வீடியோ பாருங்களே, udhayanidhi போட்டோவை வச்சு பாலாபிஷேகம் பண்றாங்கக்கா, அந்த கட் அவுட் வச்சு சின்னதா ஒரு பதாகை வச்சு. எங்கன்னு நினைக்கிறீங்க? tamilnadu ல இல்லைங்கக்கா, அது நடந்தது ஆந்திரால. அதாவது இங்க இருக்கிற சனாதனத்துக்கு எதிராக குரல் கொடுத்தார்ல, ஒழிக்கப்பட வேண்டியது டெங்கு கொசு இது மட்டும் இல்லையா, சனாதனம் தான் சொன்னார்ல, அதை பாராட்டி எஸ்டி எஸ்சி பிசி சிறுபான்மை கூட்டமைப்பு, ஒட்டுமொத்த சமூகமும் எஸ்சி எஸ்டி பிசி சிறுபான்மை கூட்டமைப்பு, இந்த கூட்டமைப்பு நடத்தின மீட்டிங்ல தான் அவருடைய படத்தை வச்சு பாலாபிஷேகம் பண்ணிருக்காங்க. ஏன் தெரியுங்களா? சனாதனம் தான் எங்களை சாதியா பிரிச்சு வச்சிருக்கு, சனாதனம் தான் எங்களை மேல கீழே ஆக்கி வச்சிருக்கு, சனாதனம் தான் எங்கள் வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும்னு தீர்மானிக்குது. எனவே அதை உடைச்சு பேசுற ஒருத்தர் தலைவரா இருந்தாருன்னா அவரை நாங்க கொண்டாடுவோம் தான் கொண்டாடி இருக்காங்க. யாரு? தெலுங்கு மக்கள் ஆந்திராவுல கொண்டாடி தீர்த்திருக்கிறாங்க. அப்போ நீங்க சொல்ற மாதிரி வெறுக்கிறவன் பெருசா இல்ல. இன்னொன்னு சொல்லவா, நம்ம கர்நாடக முதலமைச்சர் அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? சித்தராமையா, சனாதனம் வேற இருக்கப்பட வேண்டியது, சனாதனம் என்ன கோயிலுக்குள்ள நுழைய விடலைங்க, அந்த சனாதனத்தை கேள்வி கேட்பேன், அதை அடிச்சு நொறுக்கணும்ன்றாரு. அப்புறம் மல்லிகார்ஜுன கார்கேயுடைய பையன் சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டியதுன்றாரு. ஏதோ நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் பயங்கரமா இது பண்ணலையே, தென்னிந்தியாவில இப்படிதான் பேசுவானுங்க, வட இந்தியாவில போய் பாருங்க அப்படின்னு நீங்க சொல்லக்கூடும். குஜராத்திலேயே இருக்கிற அம்மா அலகாபாத்து உயர்நீதிமன்றத்துல லாயர்ஸ் எல்லாம் வெளியே வந்து திரண்டு பாராட்டி udhayanidhi அவருடைய பேச்சு உண்மை என்று சொல்லி இருக்கிற வீடியோக்கள் இருக்கு. சத்த ரெஸ்டா இருந்தீங்கன்னா போய் பாருங்க, சரிங்களா? அதனால நீங்க எங்களை வந்து இப்படித்தான் அப்படிதான் அப்படின்லாம் பேசக்கூடாது. இப்ப என்ன பிரச்சனை ஆகி போச்சுன்றீங்களா? உங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்டார்ல, அது மரியாதை குறைச்சலா போச்சான். உங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்டது மரியாதை குறைவு இல்லையா அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்கும்போது அவர் ஆமா அப்படி கேட்டது தப்பா இருக்கோ, உங்களுக்கு கஷ்டமா இருக்கோ, வேணா இப்படி கேக்குறேனே அப்படின்னு பேசினாருங்க. மாண்புமிகு ஆளுநரின் அப்பா வீட்டு காசை நாங்கள் கேட்கவில்லை. என்னவா மாண்புமிகு ஆளுநருடைய அப்பா வீட்டு காசை நாங்கள் கேட்கவில்லை. மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர்களின் அப்பா வீட்டு காசையும் நாங்கள் கேட்கவில்லை. நாங்கள் எங்கள் வரிப்பணத்தை கேட்கிறோம். இப்போ ஓகேவா அப்படின்னு கேட்டாரு பாருங்க. பாட்டி செம்மங்க, கிளாஸுங்க. எப்ப பார்த்தாலும் நீங்க எங்களை ஏறி பார்த்து மிதிச்சிட்டு இருப்பீங்க, நாங்க வேடிக்கை பார்ப்போமா? எந்த ஒரு சொல்லையும் பின்வாங்காதவன் தான் தலைவனா இருக்க முடியும். அதுக்கு தகுதியானவன் தான் என்னோட என்னை பொறுத்தவரையும் என்னை பொறுத்தவரையும் udhayanidhi பெஸ்டா இருப்பாருன்னு நினைக்கிறேன். அடிச்சு ஆடுறாரு, கூட நிக்க வேண்டியிருக்கும். காவிகள்லாம் கதறிட்டு இருக்கிறாங்க, அண்ணாமலை பதறிட்டு இருக்காரு, மித்த கும்பல்லாம் காலில் விழுந்து கதறிக்கிட்டு கிடக்கு. இப்படி கதற விடுவது என்பதுதான் அரசியல் என்றால் அதை நம்ம செய்யணும்.